அத்தியாயம்- பத்து. ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி சுவாமிகள் நரசிம்மவாடி எனும் திவ்யக்ஷேத்திரத்திற்கு சென்று புஷ்கர காலமாக பன்னிரண்டு ஆண்டுகள் அங்கிருந்த பத்ரகும்பம், போகவதி, சரஸ்வதி என்ற பஞ்சநதிகளின் சங்கமத்தை தங்கியிருந்து தியானித்தார். அங்கு அமரேஸ்வரர் அறுபத்தி நான்கு யோகிகளை பொறுப்பாக வைத்து பக்தர்களின் பாதுகாப்புக்காக இருந்தார். ஸ்ரீ குருக்கள் ஒவ்வொரு நாளும் அமரபுராவிற்கு பிச்சை கேட்கச் செல்வதுண்டு. டோட் அங்கு ஒரு சாதுவான பிராமண பண்டிதர் பிச்சையை வாழ்வாதாரமாகக் கொண்டு வாழ்ந்து வந்தார். அவருக்கு மனைவியும் இரண்டு குழந்தைகளும் இருந்தனர். சில நாட்கள் எதுவும் கிடைக்காத போது அவர் வீட்டின் முன் இருக்கும் தும்ம மரத்தின் பழங்களை சமைத்து தனது கணவருக்கும் குழந்தைகளுக்கும் உணவளித்து திருப்தியடைவார். திருப்தி என்பது உலகின் மிகப்பெரிய செல்வம் என்பதை உணர்ந்திருந்தார். டோட் ஒரு நாள் ஸ்ரீ குருக்கள் அந்த வீட்டுக்கு பிச்சைக்காக சென்றார்கள். அந்த தம்பதிகள் ஆழ்ந்த பக்தியுடன் அவரை சேவித்து ஏதோ ஒன்றைக் கொடுக்க முடியாமல் தும்மகாய்களை மட்டும் சமைத்து குருக்களுக்கு நிவேதனம் செய்தனர். அதை குருக்கள் பரம சந்தோஷத்துடன் ஏற்றுக்கொண்டனர். பின்னர் அவர், ஓ புனித தம்பதிகளே, இன்றிலிருந்து உங்களது வறுமை நீங்கிவிட்டது என்று ஆசீர்வதித்தார். டோட் விசேஷம், குருக்கள் அங்கே இருந்த தும்மமரத்தை பிடித்து உரித்துக் கொண்டு விட்டார்கள். அந்த பிராமண மனைவி தும்மமரத்தை பார்த்து கவலையில் தாங்காமல் அதை மீண்டும் நட முயன்று நிலத்தை தோண்டிய போது அவர் ஒரு பொற்கூண்டு கண்டுபிடித்தார். அதன் உள்ளே பொற்கணிகள் இருந்தன. அப்போது அந்த பிராமணர், அட, அவசரமாக கவலைப்பட்டாய். அந்த யதீஸ்வரர் நம் வறுமையை நீக்கவே வந்தார். அவரிடம் பிச்சை கிடைக்கவில்லையா என்று மனைவியிடம் கூறினார். அதன்பின் தம்பதிகள் தங்கள் குழந்தைகளுடன் குருக்களை சேவித்து அவர்களுக்கு நன்றி தெரிவித்து தங்கள் வாழ்க்கையை நிறைவடையச் செய்தனர். டோட் நரசிம்மர் ஹிரண்யகசிபுவைச் சினக்கொன்று வரங்களை வீழ்த்தினவர். அவரது ரத்தம் நரசிம்மரின் நகங்களில் இருந்ததால் அது புண்படுத்தியது. மகாலட்சுமி மேடிப்பழச்சாறு உபயோகித்து அதை நிவர்த்தி செய்தாள். இதனால் நரசிம்மர் மேடிமரத்தை பக்தி உணர்வுடன் வழிபட்டால் விஷத்தினால் உண்டாகும் பாதிப்புகள் நீங்கும் என்று அருளினார். அமரபுராவில் குருக்களை அறுபத்தி நான்கு யோகிகள் தினமும் சோதிக்க ஒரு பிராமணரை நியமித்தனர். அவர் யோகிகளைத் தேடுவதில் தோல்வியுற்று ஓடிவிட்டார். ஒருநாள் ஒரு சாக்கிலி மேடிமரத்தின் அருகே நதி பிளந்து ஒரு பாதை உருவாகி அறுபத்தி நான்கு யோகிகள் குருக்களை அழைத்து செல்வதை பார்த்தார். குருக்களை பின்தொடர்ந்த சாக்கிலி அவர்களை அடைந்ததும் மண்ணில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். குருக்கள், நீ எல்லா ஐஸ்வர்யங்களையும் பெறுவாய் என்று ஆசீர்வதித்தார். டோட் அதைப்பின் குருக்கள் யோகிகள் காசியிலும் சாக்கிலியை அழைத்துச் சென்று அன்னபூரணி அம்மனை கும்பிட்டு பிறகு தனது பாதுகைகளை மீண்டும் அமரபுராவில் விட்டுவிட்டு கண்மூடித் திறந்தபோது சாக்கிலி அதிசயத்தில் திளைத்தான். அவர்களது அருள் அவரது வாழ்வை வளமாக்கியது.